வந்து உட்காருங்கம்மா. வாங்க.
பொண்ணு எப்படி வாழ்றான்னு பார்க்க வந்தீங்களா? நல்லா பாத்துக்கோங்க. இதுதான் உங்க பொண்ணு குடும்பம் நடத்துற லட்சணம்.
விஜயா, இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டாங்களா?
ம்.
போ அந்த பக்கம். நீங்க வாங்கம்மா, வாங்க.
இவர் என்னால புரிஞ்சுக்கவே முடியல ஆண்டி. அன்னைக்கு மீனாக்கு அப்படி சப்போர்ட் பண்ணி பேசினாரு, ஆனா இப்போ வெறுக்கிற மாதிரி பேசிட்டு போறாரு.
இதுதாம்மா அவன் குணம். இப்படி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கே இவ இந்த ஆட்டம் ஆடுறா. மனோஜ் மாதிரி ஒரு நல்ல பையன் கிடைச்சிருந்தா இவளை கையிலேயே புடிச்சிருக்க முடியாது. ஆண்டவன் எல்லாத்துக்கும் அளந்துதான் கொடுக்குறான்.
மீனா, அவன் பேசுனதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. ஏதோ கோபத்தில் கத்திட்டு போறான். அவன் வரட்டு, நான் பேசிக்கிறேன். நீ போய் உங்க அம்மாவுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
மாம்ஸ், நீ என்கிட்ட இப்படியெல்லாம் கோவப்பட மாட்டல்ல?
சேச்சே, நான் என்ன அவன மாதிரி படிக்காதவனா? என் செல்லத்தை நான் இப்படிலாம் திட்டவே மாட்டேன்.
<laughs> Thanks moms.
அதுவும் இல்லாம அவன் பொண்டாட்டி மாதிரி நீ என்கிட்ட ஒன்றும் மறைக்க போறது இல்லையே. நமக்குள்ள சீக்ரெட்ஸே இருக்காது. அப்புறம் எங்க சண்டை வரப்போகுது?
ம்.